ராட்வீலரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஒரு பயங்கரமான நாய். ராட்வீலருக்கு மோப்ப சக்தி ரொம்பவும் அதிகம். எந்த அளவுக்குனா மனிதரை விட ஆயிரம் மடங்கு அதிகமா வாசனையை உணர முடியும். அதனால தான் போலீஸும் ராணுவத்துக்கும் ராட்வீலரை ட்ரக்ஸ், வெப்பன், ஈவன் தொலைந்து போனவர்களை தேட கூட பயன்படுத்துறாங்க. ராட்வீலர் ஒரு ஒர்க்கிங் பிரீடு, அதாவது பணிக்கு மட்டுமே பயிற்சி பெற்ற நாய். இது எதையுமே அத்துமீறி செய்யாது. ஓனர் கிட்ட இருந்து கமெண்ட் வந்தா மட்டுமே செய்யும். இந்த ராட்வீலரை சின்ன வயசுல இருந்து ஒழுங்கா ட்ரெயின் பண்ணா அதுவே உங்க வீட்டு மோஸ்ட் ஒபீடியன்ட் டாகாக மாறும். இது police drills, obstacle courses and search ஆபரேஷன்ல ரொம்பவும் சரியா பணியாற்றும். ராட்வீலர் ஒரு ஓரக்கண்ணால மாஸ்டர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டே இருக்கும். ஒரு சின்ன அசைவு அசைஞ்சா கூட அதுக்கேத்த மாதிரி செயல்படும். இது குழந்தைகளுக்கு ஏற்ற நாய்னு சொல்லலாம். லாயல் அண்ட் ப்ரொடெக்டிவ், குழந்தைகளுக்கு பாதுகாவலனாக இருக்கும். ட்ரெயின் பண்ணா குழந்தைகள் கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற அறிவும் இது கிட்ட இருக்கு. குழந்தைகள் விளையாட்டா வாழை பிடிக்கிறது, காதை பிடிக்கிறது அப்படின்னு சின்ன சின்ன சேட்டைகள் பண்ணாலும் அதை பொறுத்து கொள்ளும். நம்ம வீட்டுக்கு புதுசா யாராச்சும் வந்தா அவங்கள தாக்காத மாதிரி சின்ன வயசுல இருந்தே ட்ரைனிங் கொடுத்தா எல்லார்கிட்டையும் ஈஸியா சோசியலைஸா பழகக்கூடிய நாய் தான் இந்த ராட்வீலர்.